ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாமியே சரணம் ஐயப்பா. என் அன்பு சாய் சொந்தங்களே, என் அருமை ஐயப்ப பக்தர்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, நாம் அன்பு ஐயப்ப பக்தர்களே, நாம் இன்றைக்கு சிந்திக்க இருப்பது ஐயப்பன் விரதம் இருக்கிறவர்கள் சனி பகவானிடத்திலே எந்த விதமான சஞ்சலம் இல்லாமல் நாம் சனி நம்மை வாட்ட மாட்டார் என்கின்ற நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை தொடரலாம் என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு பதிவாக நாம் சிந்தனை செய்கிறோம். இந்த சிந்தனை இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஐயப்பனுடைய பக்தர்களுடைய மனதிலும் ஆணி அடித்தால் போல் பதிந்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை பதிவீடு செய்கிறேன். இந்த ஐயப்ப விரதம் சனி பகவானுடைய தாக்கம் குறைபடுவதிலும் ஐயப்பனுடைய பக்தர்களுக்கு சனி பகவானுடைய அந்த தாக்கம் குறையவே குறையாது. அடியேன் அடிக்கடி சொல்லி வருவேன், சனி பகவான் பிடித்திருக்கிறாரா அந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டிய ஒரு நல்ல ஒரு பரிகாரம் என்று சொன்னால், நாம் நேர்மையாக நடக்க வேண்டும், உண்மையாக பேச வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும், கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் சனி பகவான் நூறு சதவிகிதம் நமக்கு கெடுதல் செய்கின்றார் என்று சொன்னால் ஆயிரம் சதவிகிதம் நமக்கு நன்மை செய்வார் என்பது நிச்சயம். இப்பொழுது நாம் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தலைப்பிலே இந்த சபரிமலைக்கு மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களை சனி திசை நடந்தாலும் கூட இந்த ஏழரை சனியினுடைய காலமாக இருந்தாலும் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த தீவினை முழுமையாக செய்யாமல் ஐயப்ப பக்தர்களை காப்பதற்கான காப்பதற்காக சனி பகவான் அளித்த உறுதிமொழியை இந்த பதிவிலே நாம் காண இருக்கிறோம்.
சனி பகவானுக்கு சத்தியம் செய்து கொடுத்த ஐயப்பன், பக்தர்கள் அணிகின்ற அந்த கருப்பு ஆடை ரகசியம் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகிறோம். சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பவர்கள் பெரும்பாலும் கருப்பு ஆடைகளை அணிகின்றார்கள். இதற்கு சுவாரஸ்யமான காரணம் ஒன்று இருக்கிறது. அதற்கான புராணங்களை, கதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சனீஸ்வர பகவானுக்கு கொடுத்த அந்த உத்தரவாதத்தின் படியே ஐயப்பன் தன்னுடைய பக்தர்களை கடுமையான விரத முறைகளை வரையறுத்து கொடுத்திருக்கிறார். குளிர்ந்த நீரிலே இரண்டு வேளைகளிலே குளித்து, கருப்பு நிற ஆடைகளை அணிந்து, ஒருவேளை உணவை மட்டும் உண்டு, வெறும் தரையிலே உறங்கச் செய்து, காட்டிலும் மலையிலும் வெற்று காலுடன் நடக்க வைத்து சபரிமலைக்கு வந்து தன்னை தரிசிக்குமாறு விரத முறைகளை வகுத்து தந்திருக்கிறார் நம்முடைய ஐயப்ப பகவான். பொதுவாக குறிப்பிட்ட கடவுளுக்கு என மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் அதற்கென்றே முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஆடைகளையே அணிந்து கொண்டு வருவது வழக்கம், தொன்று தொட்டு வரு வருவது வழக்கம். இதிலே சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பவர்கள் பெரும்பாலும் கருப்பு ஆடைகளை உடுத்துவது என்பதுதான் வழக்கமாக பின்பற்றப்பட்டு வருகிறது. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடைகளைத்தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. சபரிமலை ஐயர் ஐயப்பனுக்கு முதல் முறையாக மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக கருப்பு நிற ஆடைகளைத்தான் அணிய வேண்டும் என்று கூறுகிறார்கள். காரணம், கருப்பு நிற ஆடைதான் சபரிமலை ஐயப்பனுக்கு பிரதானமான பிடித்தமான ஆடையாகும் என்று சொல்லுகிறார்கள். கருப்பு நிற ஆடை எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கும் என்று சொன்னாலும் கூட அறிவியல் ரீதியாக பார்த்தால் வெப்பத்தை கிரகிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால்தான் குளிர்காலங்களிலே ஏற்படும் அதிகமான குளிரை நம்முடைய உடல் தாங்க வேண்டும் என்பதனாலும் குளிர்காலத்திலே கருப்பு நிற ஆடைகளை அணிய சொல்கின்ற அந்த பழக்கம் தொன்று தொட்டு வந்திருக்கிறது. அதோடு குளிர்காலத்திலே சபரிமலையிலே அதிகமான குளிரும் இருக்கும் என்பதனால் அந்த குளிரையும் தாங்கக்கூடிய ஒரு ஒரு நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதனாலும் கருப்பு நிற ஆடையை அணிந்து செல்லுகிறார்கள் ஐயப்ப பக்தர்கள். ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்கின்ற என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பனுடைய சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று ஜோதிட ரீதியாக கருத்து சொல்லப்பட்டு வருகிறது. சனீஸ்வரருக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறமாகும், அனைவருக்கும் தெரியும். அதனால்தான் சனி கிரகத்தினால் ஏற்படுகின்ற சங்கடங்களில் இருந்து காத்து தன்னுடைய பக்தர்களை காத்தருளவே கருப்பு நிற ஆடையை அணிவதற்கு உத்தரவாதம் இட்டிருக்கிறார் சனி பகவான் என்று பல ஆண்டுகளாக சபரிமலை சென்று வருகிற ஐயப்ப பக்தர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான புராண கதை என்ன என்பதை நாம் இதோ தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் பக்தர் ஒருவதை ஒருவரை பிடிப்பதற்காக சென்ற பொழுது வழியிலே மடக்கிய தர்ம சாஸ்தாவான ஐயப்பன், என் பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள், அவருக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று சனீஸ்வர பகவானை பார்த்து கேட்டார் நம்முடைய ஐயப்பனார். அதற்கு சனீஸ்வரர், எனக்கு ஏழை, பணக்காரர், கடவுள் பக்தி உள்ளவர், இல்லாதவர் என்று பாகுபாடே கிடையாது. நான் கடவுளையே பிடிப்பவன். சனி ஏழரை சனியினுடைய காலம் வருகின்ற நேரம் பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன், அதுதான் என்னுடைய தர்மம் என்று சொன்னார் பகவான் சனீஸ்வரர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், அழித்தல், காத்தல் என்று அவரவர்கள் அவர்கள் தொழிலை செய்கிறார்களோ அதே போல என்னுடைய வேலையையும் நான் தொன்று தொட்டு செய்து வருகிறேன். உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன். படைத்தல், அழித்தல், காத்தல் தொழில் தடைப்பட்டால் எப்படி படைப்பு தொழிலான சிருஷ்டி நடக்காதோ அதுபோலவே மானுடர்கள் செய்கின்ற கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை நான் தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாமல் போனால் தர்மம் எப்படி வாழும் என்று கேட்டார் சனீஸ்வர பகவான். நியாயமான கேள்வி. சனீஸ்வரருடைய பதிலில் திருப்தியான ஐயப்பன், சரி, உண்மை, இனிமேல் நீங்கள் தருகின்ற தண்டனைகளை என்னிடம் சொல்லுங்கள், அவர்களுக்கு தருகின்ற தண்டனைகளை என்னிடம் சொல்லுங்கள். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்து தந்து விடுகிறேன் என்று சொன்னார் ஐயப்பன். அதற்கு சனீஸ்வர பகவான், ஒருவருடைய ஏழரை சனியினுடைய காலத்தில் வித விதமான உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழியில்லாமல் அலை அலைய வைப்பேன். மலர்கள் தூவிய கட்டிலே ஆடம்பரமாக உறங்கி நினைத்தவரை அந்த அனுபவித்தவரை கட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன். என்னதான் என்னதான் அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட அந்த அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட என்னுடைய பார்வை பட்டாலே இருவரும் பிரிந்து விடுவார்கள். கட்டிக்கொள்ள ஒழுங்கான உடை கிடைக்காமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல் தன்னையே நொந்து கொண்டு கண்டுகொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து போய் அழகு குன்றி சக்தியின்றி வாடி போக வைப்பேன். சதா சர்வகாலமும் பன்னீரிலேயே குளித்து திளைத்தவர்கள் தண்ணீருக்கே அலைய வைப்பேன். இதையெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வர பகவான். சரிதானே அவர் கேட்டதும். அதற்கு புன்முறுவலோடு பதிலளித்த நம்முடைய தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி சொல்லுகிறார், கவலைப்படாதீர்கள், நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் நான் அவர்களுக்கு அளிப்பேன், கேளுங்கள் என்று சொன்னார். மேலும் என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக கண்ணியமாக ஒருவேளை உணவையே உண்டு திருப்தி அடைவார்கள்.
ஆடம்பரமான கட்டிலே உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்து உறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்பொழுதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லியே காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரி தரிசிப்பார்கள் என்று சொன்னார். அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே, நான் அந்த கருப்பு ஆடைகளையே என்னுடைய பக்தர்களை உடுத்தச் செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி திருத்திக் கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசி மணி மாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்கச் செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்கச் செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரிலேயே என் பக்தர்களை நீராடச் செய்வேன். என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களை நீ என்னுடைய கொடூரமான பார்வையை அவர்களை நீ உன்னுடைய கொடூரமான பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் நம்முடைய சாஸ்தா ஐயப்ப சுவாமி. தர்மசாஸ்தா ஐயப்பன் சொன்ன அந்த விரத முறைகளை பக்தி பெருக்குடன் எதிர்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தரிடத்திலே தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் தன்மையை நன்மையை நன்மையை மட்டுமே அளித்து வருகிறார். இப்படி சனீஸ்வர பகவானுடைய கொடூர பார்வையிலிருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காகவே சனீஸ்வர பகவான் சொன்ன அந்த தண்டனைகளை கடுமையாக விரத முறைகளாக பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார் நம்முடைய ஐயப்ப சுவாமி. எனவே ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தர்ம சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி வகுத்துள்ள அந்த விரத நெறிமுறைகளை கடுமையாக கடைபிடித்து விரதமிருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசித்து அவருடைய அருளாசியை பெற்று நன்மை பெறுவதென்பது அனைவருக்குமே நன்மை பயக்கும், நல்லது அளிக்கும். சனி பகவான் அளிக்கின்ற கர்ம பலனிலிருந்து உரிய முறையிலே கர்ம பலன் தாக்கத்தை குறைத்து முறைப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து ஐயன் ஐயப்பனை தரிசனம் செய்து சனி பகவானுடைய குரூர பார்வை என்கின்ற அந்த கர்ம பலனிலிருந்து தீவிர தாக்குதலை குறைத்து தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல கர்ம பலன்களை அனுபவித்து வாழ்விலே நலம் பெற நல்லதெல்லாம் பெற ஐயப்பனை வணங்கி ஐயப்ப சுவாமிகள், சுவாமிமார்கள், பக்தர்கள் ஆசி பெறுகிறார்கள், அவர்கள் நன்மை பெறுகிறார்கள். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமைப்பா, சுவாமியே சரணமையப்பா. சாயி சரணம், சுவாமி சரணம், சாயி சரணம், ஐயப்ப சரணம். எல்லாம் குருமார்கள் தான். நம்முடைய சாய்ராமப்பாவும் பிரம்மச்சாரி தான், ஐயப்பனும் பிரம்மச்சாரி தான். நாம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நாமும் பிரம்மச்சாரி தான். எனவே இதை இந்த கட்டுப்பாடோடு நாம் இருந்தோமானால் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இந்த ஒரு மாதம் மட்டுமல்ல, குறைந்தபட்சம் இந்த ஒரு மாதமாவது நாம் கட்டுப்பாடோடு இருக்கிறோம். அதே கட்டுப்பாட்டை எல்லா மாதங்களிலும் நாம் கடைபிடித்தோமானால் நமக்கு எல்லா நன்மைகளும் மன ரீதியாக உடல் ரீதியாக நாம் நம்மை நேர்வழிப்படுத்தி சரிப்படுத்தி நிலைப்படுத்தி நம்முடைய நம்முடைய மனதையும் உடலையும் சரிப்படுத்தி இந்த வாழ்க்கையிலே நல்ல ஒரு எதிர்காலத்தை பெறுவோம் என்பது நிச்சயம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.